குபேர கலச அறக்கட்டளைக்கும் பதினோராவது ஜோதிட கருத்தரங்கத்தை வழிநடத்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வானவியல் வாஸ்து சாஸ்திரம். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கி இந்த வானவியல் வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி சில கணிப்புகளை இந்த மேடையில் எடுத்துரைக்கலாம் என்று எண்ணுகிறேன். வாஸ்து, இந்த வாஸ்து என்பதும் ஜோதிடம் என்பதும் ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு மாதிரிங்க. ஜோதிடம் தான் நம்மளை காப்பாத்துமா, வாஸ்து தான் நம்மளை காப்பாத்துமா அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு கண் போதுமா இன்னொரு கண் வேணுமான்னு கேட்கற மாதிரி. ஒருத்தருக்கு ஜோதிடம் வாஸ்து ரெண்டுமே ரெண்டு கண்ணு, அதனால ரெண்டுமே தான் நல்லா இருக்கும் சரிங்களா? இதுல வாஸ்து பற்றி பேசும்போது வானியல் வாஸ்து சாஸ்திரம், நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், இதை குறிக்கிறது தான் பஞ்சபூத தத்துவம். ஒருத்தருடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவம் அப்படிங்கிறதும் ஒரு வீட்டுல அமையக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவம் என்பதுக்கும் என்பதும் ஒண்ணுதான். இதுல எந்த குறைபாடுகள் வந்தாலும் அந்த மனிதனுக்கோ அல்லது அந்த வீட்டிற்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு மனிதன் இருக்க முடியாது சரிங்களா? சரி, இப்ப முதல்ல வாஸ்துல வாஸ்துப்படி முதல்ல இடம் வாங்குறத பத்தி முதல்ல பார்ப்போம். ஒருத்தருக்கு முதல்ல நிலம் தான் தேவைப்படுது. வாஸ்துப்படி ஒருத்தர் வீடு அமைக்கணும்னா முதல்ல பார்க்க வேண்டியது நிலம். இந்த நிலம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு அமையும் போது செவ்வக வடிவமா அமையிறது ரொம்ப சிறப்பு. இதுல கோப வடிவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருபதுக்கு பதினெட்டுக்கு அறுபது எழுபதுன்னு அமையிறது வாஸ்து சாஸ்திரப்படி வீடு அமைக்கிறது கண்டிப்பா முடியாது. அதனால இடம் வாங்கும் போது நாம கவனிச்சு வாங்க வேண்டியது இன்னொன்னு இருக்கு. அதாவது அந்த சைட்டு அக்னி மூலையில் இருக்கா அல்லது வாயு மூலையில் இருக்கா இதை பார்க்கணும். சிம்பிள் தான்.
இப்போ தென்கிழக்கு அப்படிங்கிற போது அந்த இடம் இருந்தா அது அக்னி இருந்த மாதிரி. இந்த பக்கம் எடுத்ததுன்னா வடமேற்கு, வடமேற்கு மூலை இருந்த மாதிரி ஒரு சைட்டு வாங்கணும்னா அது அதாவது ஆஹ் வாயு மூலை இருக்க மாதிரி, சரிங்களா?
கேமரா பார்த்து பேசுங்க.
சரிங்களா? அப்போ இந்த வாயு மூலை இருக்க மாதிரியும் அக்னி மூலை இருக்க மாதிரியும் ஒருத்தருக்கு இடம் வாங்கும் போது மெயினா கவனிச்சு வாங்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். இதுல ஒருத்தர் இடம் வாங்கும் போது தெருக்கூற்றல், தெருப்பார்வை அல்ல தெருக்குத்தம் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இதுல நம்ம வாங்கக்கூடிய சைட்டுக்கு நேர் எதிராக வரக்கூடிய ஒரு ரோடு தான் தெருக்குத்தல் அல்லது தெருப்பார்வைன்னு சொல்றோம். இந்த தெருப்பார்வை அப்படின்னா யோகத்தையும், தெருக்குத்தல் அப்படின்னா அசுபத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு ஜோதிட சாஸ்திரத்துல வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. இந்த யோகத்தை பத்தி முதல்ல பார்ப்போம். இதுல வடகிழக்கு, அதாவது நம்ம சைட்டுக்கு நேர வடகிழக்குல ஒரு ரோடு வந்து நேர நம்ம சைட்டுக்கு வருதுன்னா அது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியது. இதுலயே வந்து தென்கிழக்கு, அதாவது மேற்கை சொல்லுவோம், தென்கிழக்குல ஒரு ரோடு நேரா நம்ம இடத்துக்கு நேரா வருது அப்படின்னா அதை வந்து தெருக்குத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தெருக்குத்தல் இடத்தை வாங்குறதுல இருந்து பலவிதமான அசம்பாவிதங்கள் அந்த சைட்டுக்கு வருதுன்னு அர்த்தம். வடகிழக்குல வந்து ஈசானியத்துல ஒரு தெரு, அதாவது வந்து குத்தல் வந்து வந்ததுன்னா அது வந்து தெரு பார்வை அப்படின்னு சொல்லுவோம். தெரு பார்வையை வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை அனுபவிப்பார். அப்ப இந்த இடம் வாங்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அக்னி மூலை இருக்கா அல்லது வாயு மூலை இருக்கா அல்லது தெருக்குத்தல் இருக்கா, தெரு பார்வை இருக்கா அப்படிங்கிறத நம்ம முதல்ல கண்டிப்பா அதை பார்க்கணும். ஒரு இடத்த வாங்கும் போது நம்ம சைட்டுக்கு மேற்க ஒரு குன்றோ மலையோ கொஞ்சம் உயரமான கட்டிடங்களோ இருந்தா அது ரொம்ப நல்லது. அதே சமயத்துல நம்ம வாங்கக்கூடிய இடத்திற்கு தெற்குவோ மேற்குவோ ஒரு கிணறு, குட்டை, குளம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இருந்தா அந்த இடத்தை வாங்குறதுங்கிறது நமக்கு சிலாகியப்படாது. அதாவது வாஸ்து நமக்கு வசம் பண்ணாது. அதே சமயத்துல நம்ம வாங்கக்கூடிய இடத்துக்கு கிழக்கு அல்லது வடக்கு இந்த பள்ளமோ அல்லது ஒரு கிணறோ போர்விலோ இந்த மாதிரி எல்லாம் அமைச்சிட்டா அந்த இடம் லட்சுமி கடாட்சமா நமக்கு அமையும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரு இடத்த முதல்ல நாம செலக்ட் பண்றது அப்படின்னா முதல்ல நீள அகலத்தை பார்க்கணும். அது வாயு மூலை இருக்கா அல்லது அக்னி மூலை இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பா பார்க்கணும். தெரு பார்வையா அது தெரு குற்றவா அப்படிங்கிறத கண்டிப்பா பார்க்கணும். சரிங்களா? இது நிலம் அப்படிங்கிறது. அடுத்தது நீர். நீரின்றி அமையாத உலகம்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் காலையில எந்திரிக்கிறான்னா முதல்ல தேவைப்படுறது தண்ணி தான். அப்போ இந்த தண்ணி நீர் வந்து ஒரு வீட்டுக்கு எந்த விதமான நன்மைகள்லாம் கொடுக்கும் அப்படின்னா இந்த நீர் தொட்டி அமைக்கிறீங்களா அதை பார்க்கணும். முதல்ல நீர் தொட்டி அமைக்கிறது, கழிவு நீர் வெளியே போகிறது, லெட்டின் குழி அமைக்கிறது, மழை வந்து மழை நீர் வெளியே போகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அந்த வீட்டை நல்லபடியா அமைக்கணும். வடகிழக்கு அப்படின்னா ஈசானிய மூலையில நீர் தொட்டி அமைக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அந்த வீட்டு அந்த வீட்டுல கண்டிப்பா எந்த விதமான குறைபாடும் இல்லாம செல்வ செழிப்பா அவங்க இருப்பாங்கன்னு அர்த்தம். கஷ்டங்கள் வரும் போகும், ஆனாலும் நிலையா இருக்காதுன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்துல திசாநாதன் புத்திநாதன் பலமா இருந்தா இந்த வாஸ்து சிக்ஸ் இருந்தாலும் கூட பெரிய லெவல்ல பாதிக்காது. அதே வாஸ்து பலமா இருந்த திசை புத்திகள் சரியில்லைனாலும் அதே மாதிரி தான் அதை பேலன்ஸ் கொடுத்து காப்பாற்றிடணும். ஆனா வீடு வந்து நாம வாஸ்து அமைச்சிட்டோம்னா திசைகள் புத்திகள் பலமிழந்து போனாலும் கூட அந்த வாஸ்துநாதன் அப்படிங்கிறது நம்மளை கண்டிப்பா காப்பாற்றும். வாஸ்து பலம் இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டை குடி இருக்க முடியும். இது பலவிதமான ஆய்வுகள்ல பார்த்த ஒரு அனுபவம் உண்மை. சரிங்களா? அதனால இப்போ ஒரு சைட்ல வந்து நாம வீட்டை கட்டிட்டோம், ஒரு வீட்டு கட்டுறது முதல்லயோ போர் போடுறதுக்கு ஆய்வு பண்றோம், நிலத்தடி நீர் கிடைக்குது அப்படின்னா அது தென்மேற்குல எல்லாம் கிடைச்சா கண்டிப்பா போடக்கூடாது. தென்மேற்குல போர் போட்ட ஒரு வீடியோல நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த வாஸ்து அப்படிங்கிற அந்த அளவுல வாஸ்துக்காக பல ஊர்ல பல மாநிலத்துக்கு போய் இந்த வாஸ்து பற்றியெல்லாம் நான் பார்த்து ஆய்வு பண்ணியிருக்கேன், பார்த்து சொல்லியிருக்கேன். அந்த தென்மேற்கு மூலையில ஒருத்தருக்கு குளம் இருக்கு, அல்லது கிணறு இருக்கு, அல்லது அவங்க வீட்டுல அவங்க தண்ணி கிடைச்சிருக்கு போர் போட்டிருக்காங்க. இப்படி இருந்த அந்த வீட்டுல ஆண் மகன் செல்வ செல்வ சிறப்போடு இல்லை, அல்லது மனநிலை சரியா இல்லை, அல்லது குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, அல்லது ஆயுள் குற்றம் நடக்கும். தென்மேற்கு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல நிறுத்தி மூலைன்னு சொல்லுவாங்க. அங்க ஆண்மகனுடைய அந்த வலிமை தான் காட்டணும். அந்த இடம் வந்து குழியோ அல்லது பள்ளமோ அல்லது ஆழமோ ஏதாவது ஒரு வகையில் வந்தா அந்த குடும்பத்திற்கு ஆகாது. இது அந்த மாதிரி லெட்டின் அப்படின்னா லெட்டினை கொண்டு போய் நம்ம எங்க போடணும்? ஒண்ணு வாயு மூலையில போட்டுக்கலாம், சரிங்களா? பொதுவாகவே லெட்டின் போடுறது அப்படிங்கிறது வாயு மூலை தான் சிறப்பு. அடுத்தபடியா சூழல் மாறிச்சு அப்படின்னா அக்னி மூலையில் கிழக்கு போடலாம். அதே சமயத்துல ஒரு கிழக்கு வாசல் வீடு கட்டுறோம் அப்படின்னா மேற்கு சார்ந்துதான் எல்லா வீடும் வரும், பெட்ரூம் எல்லாம் தெற்கு சார்ந்து வரும். ஆனா இந்த லெட்டின் தண்ணி எங்க கொண்டு போய் சேர்த்துறது? இப்ப அக்னி மூலையில கொண்டு போனா வீட்டை சுத்தி கொண்டு போகணும். மேற்குல இறக்கி தெற்குல கொண்டு வந்து அதுக்கப்புறம் கிழக்கு கொண்டு போகணும். வீட்டை சுத்தி ஒரு லெட்டின் குழிகளை போகிறது அவ்வளவு பெரிய சிறப்புகள் கிடையாது.
இன்னும் ரெண்டு டைம் போடலாமா?
அதே சமயத்துல வாயு மூலையில இறக்கிட்டீங்கன்னா ஒரு தண்ணி நம்ம ஊத்துற தண்ணியை கீழே இறங்கி நேரா வடக்கு போகலாம், கிழக்கு போகலாம். இது வாஸ்துக்கு வந்து சிறப்பாக அமைங்கிறது சாஸ்திர விதி. அப்போ அந்த மாதிரி இந்த அமைக்கக்கூடிய அமைப்பு நேரா மேல தண்ணி கீழே வந்தது வடக்கு போய் அது கிழக்கு போய் குளிக்கூடாது, சரிங்களா?
அதுக்காக வந்து அதுக்காக
அப்போ நீரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மழை நீர் அப்படிங்கிறது நம்ம வீட்டினுடைய நீர், மழை நீர் மழை தண்ணி வந்ததுன்னா அது பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு வீட்டு மேல விழுகக்கூடாது. அது பலமான தோஷம். வீட்டை இடத்தை சேர்த்து கட்டுறது, ஆஹ் தெரியாம அந்த இடத்துல வந்து அபகரிச்சு கட்டுறது, அந்த வீட்டுடைய தண்ணி நம்ம வீட்டுக்கு வராது, நம்ம வீட்டு தண்ணி அவங்க மேல விழுகிறதெல்லாம் வந்து சரியான வாஸ்து குற்றம். அந்த குடும்பத்துல பிரச்சனைகள், சிக்கல்கள், முன்னேற்ற தடைகள் கசகச கசன்னு இருக்கும், சரிங்களா? இதுல ஆஹ் போர் போடுறதுலாம் எப்பவுமே வடகிழக்குல தான் சிறப்பு, வடக்கு சார்ந்ததா சிறப்பு, சரிங்களா? இதுல ஒரு மனையை தேர்ந்தெடுக்கும் போது இந்த உச்ச நீச்சம்னு ஒண்ணு இருக்கு. எந்த ஒரு சைட்லையும் இந்த கிழமைக்கு அப்படிங்கிற இடத்துல கிழமைக்கு ஒரு நாற்பது அடி பேசுங்க, அதுல வடக்கு சார்ந்த இருபது அடி உச்சக்கை, தெற்கு சார்ந்த இருபது அடி நீச்சக்கை. அதனாலதான் ஈசானியத்துல நடம் வையே அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இப்ப ஈசானியம் அப்படிங்கிற வடகிழக்கு வரக்கூடியது அதுல நிலவை வச்சு அதுல வந்து உள்ள வர்றதுதான் எப்பவுமே ஒரு வீட்டுக்கு சிறப்பு.
இந்த மாதிரி இந்த இதுல போட முடியுமா? இந்த மாதிரி நான் டெய்லி வந்து கோச்சாரம் போடுறேன். அந்த மாதிரி டெய்லி பண்ண முடியுமான்னு கேட்கிறேன்.
அப்போ அந்த மாதிரி மனையில உள்ள வந்தா அந்த வீட்டினுடைய நிலவுக்கு நேர் எதிராக நிலவோ அல்லது நிழலோ உள்ள
இந்த கம்ப்யூட்டர் சம்பளம் வந்து டெய்லி இந்த கோச்சாரம் மாற்றி மாற்றி போடுறேன்.
மேம்படி ஒரு இன்ச்சு மேலதான் இருக்கணும். இப்போ பெட்ரூம் போடுறாங்க, அடுத்த ரெண்டு பெட்ரூம் மூணு பெட்ரூம் எல்லாம் மேற்கு சார்ந்து வந்துடும்.
நான் வந்து டைப் பண்ணிட்டு இருப்பேன். அந்த பையன் மாதிரி எனக்கு எடிட் பண்ண முடியுமா?
இதுல அடுத்தது ஆச்சாரம் கிழக்கும்.
எனக்கு இந்த நட்சத்திரம் ஓடுது, இந்த திதி ஓடுது, இந்த கரணம் ஓடுது அப்படின்னு அந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்கிறேன்.
அடுத்து இந்த பக்கம் பார்க்கும்போது பூஜை ரூமோ அல்லது சமையல் ரூமெல்லாம் வரும். இப்போ இந்த வீடு கட்டும் போது வைக்கக்கூடிய தளம் நம்ம ஆச்சாரம் கூட கீழே இறங்கிடக்கூடாது.
அதெல்லாம் வந்து வேற இறங்கிடக்கூடாது.
மேற்கு இறங்கணும் ஒரே வரியில் சொல்றோம். இதுல மேல்கை அப்படிங்கிறது
உள்ளே
எவ்வளவு தனியா தான் வரும்.
கண்டிப்பா இறங்கக்கூடாது. இறங்குனா அந்த மனை அவங்க கையில நிற்காது.
இது எடுப்பாங்க அதை எடுத்துட்டு
ஆ ஆ
சரிங்களா?
அப்படியே இது மேல
மேற்கை மேலையும், அதாவது மேற்கு தெற்குங்கிறத மேல்கையும்
ம்.
மேலே நம்ம எடுத்துருவோம்.
சொல்லுவாங்க, வடக்கு கிழக்கு கீழ்கையும் சொல்லுவாங்க.
வித்ரால வருது.
இப்போ ஆச்சாரம் விட மேற்கு, அதாவது தெற்கோ அல்லது மேற்கோ இறங்கி இருந்தா அந்த வீடு அந்த எஜமான கையில கண்டிப்பா
வித்ரால வந்து அதை
எனக்கு டைமிங் டைப் பண்ணி அனுப்பு.
நிற்காது. கடன் தொல்லைகளால, பிரச்சனைகளால, நோய்வாய்ப்பட்டு எப்படியோ அது வந்து ஆஹ் கை மாறிடும்.
டைப் பண்ணி அனுப்பு.
அதுல நிம்மதியா ஒரு மனசுல இருக்க முடியாது. சரிங்களா?
பையன் எனக்கு அனுப்பு.
வீடு தயாரிப்போம்னா கண்டிப்பா வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத இதுல இருந்து பலவிதமான ஆய்வுகள்ல நாம
இந்த மாதிரி அனுப்பு. சாயந்தரம் பண்ணி அனுப்பு. மாசம் ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபா மாசம் ஆயிரம் ரூபா.
தெரிஞ்சுக்கிறது உண்டு. இப்போ ஒரு மனம் கட்டும் போது நீள அகலங்களை பத்தி சொல்றது உண்டு.
இதுதான் பார்க்கணும்.
சரிங்களா?
செய்யலாம் செய்யலாம்.
இதுல கிழமைகள் அதிகமாக இருந்து தென்மணல் கம்மியா இருந்தா அது ஆண்களுக்கு வந்து ராசியா இருக்கும். இப்போ கிழமை பதினேழு, அப்போ தென்மணல் பதினாறு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
இது மேம்பட்ட
அது ஆணுடைய ஆதிக்கம் மிகுந்த வீடுன்னு அதை பார்த்துலேயே தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க அத்தியாவசியம்
இல்லாம தென்மணல் பதினேழு கிழமை பதினாறு இருக்குதுன்னு வச்சுக்குவோம் ஒரு வீடு.
அவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அப்ப அந்த வீட்டினுடைய எஜமானுடைய கை ஓங்குகிறது பெண்களுடைய.
ஏன்னா
அப்போ இந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்குடைய அளவுகளை எப்படி வைக்கிறதுங்கிறத ஜாதக ரீதியாக நாம வந்து ஒரு ஆய்வு பண்ணிக்கலாம். இடம் வாங்கும் போது அந்த ஆண்களுக்கு அந்த இடம் பலமா இருக்குமா அல்லது பெண்களுக்கு பலமா இருக்குமா, யார் பேர்ல கிரயம் பண்றது நாம் பார்க்கணும் இல்லைங்களா? அதுல ஒரு பெண் பிள்ளைக்கு அந்த வீடு பலமா இருக்குது, அவங்க பேர்ல தான் நாம் இடம் வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சா நாம் இந்த மாதிரி அளவுகள்ல நாம் கரெக்டா பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இத நெருப்பு. அடுத்தது பொதுவா சமையலறை அப்படிங்கிறது பெண்களுக்கே ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். இந்த சமையல் ரூம்ல தென்கிழக்கு அக்னி மூலையில சமையல் அறை அமைக்கிறது தான் பெஸ்ட். ஒரு ஆள் வந்து வீடு அமைக்கிறது அப்படின்னா தென்கிழக்கு அக்னி மூலையில தான் அமைக்கணும். அக்னி மூலையில அக்னி இருந்தா ரொம்ப சிறப்பு. அந்த வீடு அல்லது அந்த நிலம் அக்னி பார்த்த மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டுல நெருப்புனால பயம், உடல் ஆரோக்கியம் கெடுறதுனால பயம், திருடர்கள்னால பயம், இப்படி அந்த வீட்டுல நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு தான் நடந்துருக்கும். பொதுவா அந்த அக்னி மூலை அப்படிங்கிற ஆஹ் மூளை வந்து இருக்கிறதுனா பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெடும். சரிங்களா? அதனால இந்த அக்னி மூலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பார்த்து அமைக்கணும். இதுல காற்றுன்னு சொல்லியிருக்கிறோம். காற்று ஒரு கதவை வைக்கணும்னா கதவுக்கு நேர் எதிராக ஒரு கதவு வரணும், அல்லது ஜன்னலாக வரணும். சில இடத்துல எல்லாம் ரெண்டு இடத்துல மூணு இடத்துல எல்லாம் புது தெரு வச்சுக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்குள்ள போனா இருள் அடைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு வீட்லயும் வீட்டுக்குள்ள உள்ள பூந்தா காற்றோட வந்து போகும். அது மாதிரி அமைக்கிறது தான் சிறப்பு. இல்லைன்னா ஏற வசாலும் கண்டிப்பா வைக்கணும். வாங்குறது அறுபதுக்கு இருபது அப்படிங்கிற போது ரெண்டு முகம் அல்லது மூணு முகம் வந்து குடிசை வச்சுக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டுல நிம்மதி இருக்க முடியாத சூழல் தான் கண்டிப்பா உருவாகும். அது அவங்களால வந்து அதை வச்சுட்டு இருக்கக்கூடிய முறை இல்லாம போயிடும். இந்த மாதிரிதான் இருக்குது பல இடங்களை நாம ஆய்வு பார்க்கணும். சரிங்களா? அதனால நெருப்பை பொறுத்த வரைக்கும், அக்னியை பொறுத்த வரைக்கும், அக்னி மூலை இருக்காம இருக்கணும். அக்னியில இந்த புழங்கக்கூடிய அந்த வீட்டினுடைய எஜமானமா நல்லா இருக்கணும்னா இந்த வீட்டு ஜாமான் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதுல அக்னி மூலையில கொண்டு வைக்கிறாங்க. ஒரு டப்பா, பருப்பு, இந்த மாதிரி எண்ணெய் வகைகள் எல்லாமே அந்த அக்னி மூலையில பார்த்து வச்சு அவங்க அதை செட் பண்ணி வச்சு பண்ணுவாங்க. அந்த வீட்டுல அவங்களுக்கு, அதாவது சின்ன பொண்ணா இருந்தாலும் கூட அந்த பொண்ணுக்கு நெஞ்சு இருக்கும், ஆரோக்கிய கேடு இருக்கும். அதனால அந்த மூலையை கரெக்டா வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்பந்தம். சரிங்களா? ஆகாயம். ஒரு வீடு ஒரு வீடு கட்டி இருக்கோம், ஏற்கனவே வீடு கட்டியாச்சு, அதுல வீ அந்த வீட்டுல குடி இருந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வடக்கோ அல்லது கிழக்கோ கீழ்கையில இடம் பாக்கி இருக்கும். அன்னைக்கு முதல்ல வீடு இருக்கும்போது அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாம இருந்திருப்பான். இப்போ இந்த வீட்டுல பொதுவா வாஸ்து பலத்தோட கட்டின வீட்டுல வசதி வாய்ப்புகள் ஜாஸ்தி வந்திருக்கும். இப்போ அவங்க சேர்ந்தாங்க வீடு கட்டணும். இப்போ கிழக்கோ அல்லது வடக்கோ கட்டி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய காலி இடத்துல ஏற்கனவே இருந்த வீட்டை விட மேல ஆகாயத்தை, அதாவது மேல மேல தூக்கி கட்டக்கூடாது. சரிங்களா? இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு அரை அடியாவது அந்த கட்டடம் கீழே வைக்கிற இருக்கும். அப்படி இல்லாம வசதி வாய்ப்புகள் இருக்குது, அன்னைக்கு நம்மளால முடியல, இன்னைக்கு இருக்கிறதுக்கு இந்த பில்டிங்க்கு மேல ஒரு அடுக்கு கட்டினாலும் அந்த வீட்டு அவங்க கையில இல்லை. அந்த வீட்டுல செல்வ செழிப்புகள் எவ்வளவு இருந்தாலும், கோடீஸ்வரரா இருந்தாலும் கூட அது கண்டிப்பா அதை வந்து புலம்பல் பண்ண முடியாது. இதெல்லாம் அனுபவபூர்வமான உண்மை. அதனால நம்ம ஏற்கனவே காலி இடத்துல பார்த்து அதை ஏற்கனவே கட்டியிருக்கிற அந்த இடத்தை விட ஒரு அரடியாவது கீழே இருக்கிற மாதிரி தான் கட்டணும். அது மேற்கூரை மேல போகக்கூடாது, கீழ் தளமும் ஏற்கனவே இருக்கிற வீட்டுக்கு மேல போகக்கூடாது. இதை கண்டிப்பா வந்து ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்கணும். இல்லைன்னா அது வந்து பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். இதுல பொதுவா வாஸ்து அப்படிங்கிறதுல இப்ப ஏதாவது ஒரு குற்றங்கள் எல்லாம் கட்ட முடியுமா? ஏற்கனவே ஒருத்தர் பேசும்போது கூட பேசினாரு, ஏதாவது ஒரு குற்றம் வச்சுதான் கட்ட முடியும், வீட்டை தான் செய்யும். ஆனாலும் அதை எப்படி நம்ம சரி பண்றது அப்படிங்கிறதுல ஒரு வழிபாடு இருக்கு.
முருகன் வந்து சிவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர் தான் அப்படிங்கிறத நமக்கு புராணங்கள் சொல்லுது. அது மாதிரி வாஸ்து புருஷன் அப்படிங்கிறது சிவனுடைய அந்த வேர்வையில் தான் பிறந்தாரு அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரம். இதுல இவரு வாஸ்து புருஷன் அப்படிங்கிறது சிவனுடைய அவதாரம் அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ஒரு வாஸ்து புருஷன் இருக்கிற வீட்டுல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வழிபாடு நல்லா வச்சுக்கணும். சிவன் வழிபாடு அந்த இடத்துல விநாயகரை கூட வைக்கலாம் அல்லது வேல் வைக்கலாம். அதை முறையா வந்து பராமரிச்சுட்டு வந்து அதுக்கு தினசரி வந்து பூ வச்சு அதை வழிபாடு பண்ணிட்டு வந்தா பகவான் புண்ணியத்துல அந்த தோஷங்கள் கழிஞ்சு அவங்க நல்லா இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆலயம் தொழுவது சாலமும் உண்டு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் கடைசியில போய் நிற்கிறது அங்கதான். அதனால அதை கண்டிப்பா பண்ணணும். அதுக்கு நிலத்துக்கு ஸ்தலம் அப்படின்னா ஏகபுரம் காஞ்சிபுரம். இப்போ நிலத்துல நாம் இத்தனை பிரச்சனையும் பேசணும். இதுல ஏதாவது ஒரு குற்றங்கள் இருக்கத்தான் செய்யுதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல உடனே அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு வேற பக்கம் போய் அதை செட்டில் ஆக வாய்ப்பு இருக்கா? நூற்றுக்கு நூறு கிடையாது. ஒரு இடம் வாங்குறதே பிரச்சனை, வாங்குறதே பெருசு, அதை கட்டுறது பெரிய பிரச்சனை, அதை காப்பாத்துறது அதோட பிரச்சனை, இப்படி போயிட்டு இருக்கு. அதனால நிலம் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா ஏகாம்பரநாதர் காஞ்சிபுரம் போய் வழிபாடு பண்ணி அந்த பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நமக்கு அந்த பிரச்சனை தீர்வுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்பு அப்படின்னா நீர்கிரகம். ஜம்புகேஸ்வரர் அதாவது திருவானைக்காவல், அங்க போய் நம்ம குறைகளை எல்லாம் சொல்லி அந்த இப்போ வந்து லிட்டு தப்பாக போட்டாங்க அல்லது ஜலத்தொட்டி தப்பாக கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோ, இந்த வீடு விட்டு போக முடியுமா? அதனால பகவானுடைய அந்த ஸ்தலத்துக்கு போய் அங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தா தோஷங்கள் கிடையாது, கழியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு அக்னி, இது அருணாசலேஸ்வரர் அருணாசலேஸ்வரர் அதாவது திருவண்ணாமலை, அங்க போய் தன்னுடைய குறைகளை சொல்லி அங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தா நல்லது. திருவண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. அதாவது தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட சித்தர்கள் திருவண்ணாமலையில கிரிவல பாதையில தான் முக்கியமானதாக வரலாறு. பொதுவா ஒரு கோயிலுக்கு போனா, இப்ப திருச்செந்தூர் போனோம்னா அங்க ஒரு மூணு ஆஹ் மூணு பேர் முக்தி அடைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஆனா திருவண்ணாமலையில அந்த மாதிரி இல்லை. அதனால அவங்களுடைய அனுகிரகம் எல்லாம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சு அங்க போயிட்டு வந்தா நல்லது. காற்று ஒரு இடத்துல ஜன்னலே வைக்கல, குத்தல் தெரியுது, யாரோ கூட விடல, நலவுக்கு நேர் நிலவு வரல அப்படி இருந்ததுன்னா காளீஸ்வரர் அதாவது ஆந்திர மாநிலம் காளீஸ்வரர் போய் பகவான் கிட்ட வேண்டுதல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்தா அந்த லோகம் நிவர்த்தியாகும். ஆகாயஸ்தலம், ஆகாயஸ்தலம்ங்கிறது சிதம்பரம் நடராஜர் கடலூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த ஆகாய ஸ்தலத்துக்கு சிதம்பரம் நடராஜர் கிட்ட போய் நம்ம இப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குற்றங்களை அல்லது தொல்லைகளை எல்லாம் சொல்லி கொடுத்து வந்தா கண்டிப்பா அது அதிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த மேடைக்கு பேச அழைத்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த ஒரு கருத்துரையில் சந்திப்பேன் என்று கூறி எனது நண்பர் எஸ் பெருமாள் சாமி, கணக்கம்பாளையம், விக்னேஸ்வரர் நகர், வாஸ்து நிபுணர், கமலம் ஜோதிட நிலையம், ஜோதிட திருமண தகவல் மையம், nine seven nine one two six five double two four. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.